அன்பு நண்பர்களுக்கு தோழிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாரா. ஜாராவின் உலகத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இது நம்மோட உலகம். வாங்க நிறையா பேசலாம். Ilayaraja Ilayaraja பற்றி பேசணும்னா இன்றைக்கி நாளே பத்தாதுங்க. அந்த அளவுக்கு வருஷ கணக்கில் இளையராஜா பற்றி பேசலாம். அத்தனை மிகச்சிறந்த பாடலை கொடுத்துருக்காரு. இளையராஜா மட்டும் இல்லை என்றால் பலருடைய தனிமைகள் பெருமையாக இருக்கும். இளையராஜாவோட பாடல்கள் வந்து தனியாக இருக்கும்போது கேட்டால் அது ஒரு சுகமாக இருக்கும். நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட அந்த பாட்டை கேட்டோம்னா அது ஒரு வகையான இன்பமாக இருக்கும். அது மாதிரி இளையராஜாவோட பாடை வந்து சொல்லிகிட்டே போகலாம். இளையராஜா இன்னைக்கு, அதாவது பண்ணைப்புரத்தில் பிறந்து இன்னைக்கு லண்டனில் போய் சிம்பனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. சிம்பனி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இசைக்கான ஒரு ஆஸ்கார் அவார்டோட மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, லண்டனில் அப்போலோ அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோவில் போய் valiant அப்படிங்கிற ஒரு இசை தொகுப்பை வெளியிட்டிருக்காரு. அதாவது அதை தான் சிம்பனி அப்படிங்கிறாங்க. சிம்பனினா என்னங்க? சிம்பனினா இப்போது நம்ம ஒரு சினிமா பார்க்குறோம். சினிமாவில் வந்து காதல் காட்சி வருது, ஒரு சோகமான காட்சி வருது, ஒரு இன்பமான காட்சி, ஒரு காமெடியான காட்சி, ஒரு சண்டை காட்சி, இதெல்லாம் வரும் பொழுது இசையின் மூலமாக தான் நம்மளை உணர வைப்பாங்க. இது வந்து காதல் காட்சி, இது வந்து ஒரு சிரிப்பான காட்சி, இது வந்து ஒரு சண்டை காட்சி அப்படிங்கிறது ஒரு இசை மூலமாக தான் நம்மளை உணர வைப்பாங்க. ஆனால் சிம்பொனி அப்படிங்கிறது இசையமைப்பாளர், ஒரு இசையை உருவாக்குவர் தன்னுடைய உணர்வுகளை இசை மூலமாக வெளிப்படுத்துறது தான் வந்து சிம்பொனி அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, மேற்கத்திய செவ்வியல் பல்வேறு இசைக்கருவிகள் ஒன்றாக இசைக்கப்படும் ஒரு இசை ஒத்திசை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு சிம்பனி அப்படிங்கிறது 30லேருந்து 100 கலைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து இசையமைப்பாளர் எழுதி கொடுக்கக்கூடிய நோட்ஸை வச்சுக்கிட்டு இசைக்கக்கூடிய ஒரு இசை தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த நோட் எழுதி கொடுப்பாரு பார்த்தீங்களா, அந்த நோட்டில் வந்து தன்னுடைய உணர்வுகளை, தன்னுடைய இசையை, தன்னோட இசையின் வடிவத்தை அதை வந்து நோட்டை எழுதி கொடுப்பாங்க. அதை வந்து இந்த இசை கலைஞர்கள் வந்து இசைப்பாங்க ஒரே இடத்துல உட்காந்து.
ஏன் நம்ம வந்து இளையராஜா வந்து லண்டன் போயிருக்காருன்னா, இந்தியாவில் ஏன் இதெல்லாம் பண்ண முடியாதா அப்படின்னா, இந்தியாவில் பண்ணலாம். ஆனால் அதற்கான ஸ்டுடியோ இங்கே இல்லை. 30லேருந்து 100 கலைஞர்கள் வந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒவ்வொரு கலைஞர்களும் ஒவ்வொரு இசைக்கருவியில் வந்து கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதாவது புல்லாங்குழல், பியானோ, மத்தளம், இது மாதிரி ஒவ்வொரு இசைக்கருவிலும் மிகச்சிறந்த இசை கலைஞர்களாக இருப்பாங்க. அவங்கள எல்லாத்துக்கும் நம்ம நோட்ஸ் எழுதி கொடுக்கணும். அதை வந்து அவங்க வந்து வாசிக்கணும். சிம்பொனி அப்படிங்கிறது 4 வகையாக பிரிக்கப்படுறாங்க. அதாவது 4 வகையாக பிரிக்கப்படும். அதாவது sonata, slow, dance, sonata, rondo, form அப்படின்னு 4 வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது மெதுவாக ஆரம்பித்து கொஞ்சம் ஹையாக போய் மறுபடியும் ஹையாக போய் அமைதியாக முடிகிறது. இது ஒரு இசை தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இளையராஜா 1986 வந்து ஒரு மேற்கத்திய இசையை வந்து வெளியிடுறாரு. How to name it அப்படிங்கிற ஒரு மேற்கத்திய இசையை வந்து வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் 1988 வந்து நத்திங் பட் விண்ட் அப்படிங்கிற ஒரு மேற்கத்திய இசையை வெளியிடுறாரு. 1993 வந்து ஒரு சிம்பனியை வந்து உருவாக்குறாரு. என்ன காரணம் தெரில, அதை வந்து ரிலீஸ் பண்ணாமே விட்டுறாங்க. 2005 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சார். அதாவது எப்படின்னா, திருவாசகம் அப்படிங்கிற ஒரு இசைத்தொகுப்பை ரிலீஸ் பண்ணார். அது உலக புகழ் பெற்றுருச்சு. அதன் பிறகு இப்போது இந்த 2025 வந்து லண்டனில் அப்போலோ அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோவில் சிம்பனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போயிருக்காரு. ஏற்கனவே ஜோசப் ஹைடன், மொசாட், பீத்தேன் இந்த வரிசையில் இப்போ இளையராஜாவும் சேர்றாங்க. ஆசியாவிலேருந்து ஒரு சில பேர் சிம்பனி அப்படிங்கிற விஷயத்தை முயற்சி பண்ணியிருந்தாலும், இந்தியாவிலேருந்து, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து போன ஒரே நபர் நம்ம இளையராஜா தான். இந்தியாவிலேருந்து போய் லண்டனில் மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சுருக்காரு நம்ம இளையராஜா. அந்த அரங்கத்தில் வந்து இந்த சிம்பனி இசையை கேட்டு அவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டு எழுந்து நின்று கைத்தட்டின ஒரு வீடியோட ஒன்று பார்த்தோம். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு தமிழன் இந்த அளவுக்கு இசையில் ஒரு பெரிய உச்சத்தை அடைஞ்சு அதை வந்து செயல்படுத்தி அதை வந்து எல்லாருக்கும் உணரக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளையராஜா அவர்களை வந்து பாராட்டுற அளவுக்கு எனக்கெல்லாம் இசை ஞானம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் எல்லா பாடலையும் கேட்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை உணரக்கூடிய அந்த ஆற்றல் எல்லாருக்குமே இருக்கும். இசை அப்படிங்கிறது நம்ம கூடவே பிறந்தது. அந்த இசையை மகிழ்ச்சிகரமாக கொண்டு வர்றது, மகிழ்ச்சியை உண்டாக்குறது நம்ம இளையராஜாவில் மட்டும்தான் முடியும். அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை சொல்லி அவருக்கு வந்து இன்னும் நிறைய சாதனைகள் செய்யணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பில் வாழும் அன்பு அறிவிப்பாளன் ஜாரா. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.